நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம் தேர்வர் ஒருவர் தற்போது இரண்டாவது லிஸ்ட்டு, அதாவது குரூப் 2 மெயின்ஸுக்கான இரண்டாவது லிஸ்ட்டு வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அவருக்கு பதில் அளிக்கும் விதமாகத்தான் அந்த பதிவு பதிவிடுகிறேன். நண்பர்களே, போதுமான அளவு அவங்க தற்போது குரூப் 2 மெயின்ஸுக்கு அவங்க ரிசல்ட்டு விட்டுட்டாங்க. கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் யாராவது ஆப்சன்டீஸ் இருக்கும்போது கண்டிப்பாக அதற்கான முடிவில் பரிசீலனை பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தற்போது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இல்லைங்க. எனவே தேர்வர்களே, இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லிஸ்ட்டு ஒன்று தான். அதேமாதிரி பார்த்தோன்னா மார்க்ஸும் ரேங்க் லிஸ்ட்டும் மார்ச் மாதம் தெரிய போகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.